ஒரு பெண் உங்களை உண்மையாகவே நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கொள்ளலாம் பார்க்கலாமா? அந்த பெண் உங்கள் மீது ரொம்பவும் அக்கறை எடுத்துப்பாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, எப்போ ஏந்திருக்கீங்கங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே ரொம்பவும் அக்கறையாக கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சாப்பாடு ரொம்பவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக ஆசை ஆசையாக சமைச்சு அதை உங்ககிட்ட வந்து கொடுப்பாங்க. இதுதானா அப்படின்னா இன்னும் நிறையவே இருக்குது. உங்களை யாராச்சும் குறைவாக மதிப்பிட்டு அவங்க முன்னாடி பேசுகிறத கேட்டால் அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். நீங்கள் எப்படி அந்த நபரை அவ்வளோ குறைவாக மதிப்பிடலாம், அவர் எவ்வளோ திறமையானவர் என்பங்கிறத அவங்க போய் அவங்களோட வாதிட்டு சண்டை போடுவாங்க. நீங்கள் யார்கிட்டயாவது சிரித்து பேசினா கூட அவங்களுக்கு ரொம்ப பொசசிவ் ஆகி ரொம்பவும் கோபம் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களை அவங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கங்கிறத இதன் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பற்றியோ இல்லை குடும்பத்தை பற்றியோ அவங்க கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் எதுக்காகனா அவங்களுக்கு உங்களை ரொம்பவும் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத இதெல்லாம் வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களையும் அறியாமல் அவங்க மேலே கோவப்பட்டீங்கன்னா அதை கூட அவங்க பொறுத்து கொள்வாங்க. சரி, நமக்கு ரொம்ப பிடிச்சமான நபர் தானே நம்ம மீது கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை எளிதாக எடுத்துப்பார்கள். அதுக்கு அதிகமாக கோவப்படவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு உங்களை நேசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. நீங்கள் சோகமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷப்பட்டாலும் எப்போவுமே அவங்க உங்களுக்காக சந்தோஷமாக உங்கள் கூடவே இருப்பாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் உங்களை நிஜமாகவே காதலிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.